தமிழ்நாட்டில் எந்தெந்த சாலைகளில் அதிக அளவில் விபத்துக்கள் ஏற்படுகின்றன என்பது குறித்த விவரங்கள் ஆய்வின் மூலம் தெரிய வந்துள்ளது. அது குறித்து வரைகலை மூலம் விளக்குகிறார் சிறப்பு செய்தியாளர் அபிநயா.
தமிழ்நாட்டோட சாலை பாதுகாப்பு ஆணையரகம் ஒரு ஆய்வு மேற்கொண்டாங்க. அதுல அதிகமான விபத்துகள் ஏற்படுற ஆறாயிரம் இடங்கள் ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டது. அதுல டாப் இடங்கள், அதாவது சென்னையிலையும் அதே மாதிரி தமிழ்நாடு நெடுஞ்சாலைகள்லையும் எந்தெந்த இடங்கள் அப்படின்றது தெரிய வந்திருக்கு. அந்த அடிப்படையில சென்னையில டாப் த்ரீ இடங்கள் எது எது அப்படின்னு பார்த்தோம்னா, மூலக்கடையிலிருந்து புழல் வரைக்கும் செல்ற அந்த சாலை ஆறு கிலோமீட்டர் தூரத்திற்கு அதிகமான விபத்துகள் நடந்திருக்கு என்பது தெரிய வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆண்டுல மட்டும் அந்த சாலையில நடந்த விபத்துகள் நூற்று முப்பத்தி இரண்டு, உயிரிழப்புகள் பத்தொன்பது உயிரிழப்புகள் நடந்திருக்கு. அதே மாதிரி இதுக்கான காரணங்கள் என்ன அப்படின்றதும் தெரிய வந்திருக்கு. ஒவ்வொரு இடத்திற்கும் வெவ்வேறு வகையான காரணங்கள் வகைப்படுத்தப்படுது. அதுல இந்த குறிப்பிட்ட சாலையில ராங் சைட்ல வாகனங்களை இயக்கிறது ஒரு முக்கியமான காரணமா இருக்கு. அதே மாதிரி நெடுஞ்சாலையும் சர்வீஸ் சாலையும் வெவ்வேறு லெவல்ல இருக்கிறது காரணமாக அங்க அதிகமான ஒரு விபத்துகள் நடக்கிறதுக்கான ஒரு சூழல் ஏற்படுது என்ற அந்த குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுது. அடுத்ததாக கத்திப்பாராலிருந்து விமான நிலையம் வரைக்கும் செல்ற அந்த ஆறு கிலோமீட்டர் ஸ்ட்ரெச்லையும் அதிகமான விபத்துகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படுது. விபத்துகளை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல நூற்று நான்கு விபத்துகள் நடந்திருக்கு. அதுல உயிரிழப்புகள் பதிமூன்றாக இருக்கு. இதற்கான காரணங்கள் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, குறிப்பாக இரவு பதினோரு மணிலிருந்து அதிகாலை நான்கு மணி வரைக்கும் அதிவேகமாக வாகனங்கள் இயக்கப்படுறதுனால அந்த சாலையில விபத்து ஏற்படுறதாக சொல்லப்படுது. அதே மாதிரி அங்க கட்டுமான பணிகள் அதிகமா நடக்கிறதுனாலையும் அதனால அந்த சாலை குறுகலாகிறதுனால அந்த சாலையில விபத்துகள் ஏற்படுத்துறதா சொல்லப்படுது. அடுத்ததாக முக்கியமான ஒரு சாலை என்ன அப்படின்னா இசிஆர் சாலை. இசிஆர்ல இருந்து கொட்டிவாக்கம் வரைக்கும் செல்ற அந்த பத்து கிலோமீட்டர் ஸ்ட்ரெச், அதுல நடந்த விபத்துகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல எண்பத்தி ஐந்தாக இருந்திருக்கு. ஆனா விபத்துகள் எண்பத்தி ஐந்தா இருந்தாலும் உயிரிழப்புகள் அதிகமா இருந்திருக்கு. மற்ற சாலைகளை விட பத்தொன்பது உயிரிழப்புகள் என்பது விபத்து குறைவா இருந்தாலும் உயிரிழப்புகளோட எண்ணிக்கை அதிகமா இருக்கு. அங்க காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, திடீர்னு எதிர்பாராத இடங்கள்ல பள்ளங்கள் ஏற்படுறதும் கேபிள் வெளியில தெரியிற மாதிரி இருக்கிறதுலையும் சாலை விபத்துகள் ஏற்படுறத கண்டுபிடிச்சிருக்காங்க. அதே மாதிரி தாமதமாக சாலை பணிகள், சிவிக் பணிகள் எல்லாம் அங்க நடக்கிறதுனாலையும் அதனால அந்த விபத்துகள் ஏற்படுறதும் ஆய்வுல தெரிய வந்திருக்கு. இது சென்னை சார்ந்த விஷயங்களாக பார்க்கிறோம். அடுத்ததாக தமிழ்நாட்டில் இருக்கிற நெடுஞ்சாலைகள்ல அதிகமான விபத்துகள் நடந்து நடக்கிறதா இருக்கிற நான்கு இடங்கள் அதிகமானது அப்படின்னு பார்க்கும்போது குமுளி நெடுஞ்சாலை, தேனி மாவட்டத்தில் இருக்கிற அந்த குமுளி நெடுஞ்சாலையில ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல மட்டும் முன்னூற்று முப்பத்தோரு விபத்துகள் நடந்திருக்கு. அதுல நூற்று பன்னிரெண்டு உயிரிழப்புகளும் நேர்ந்திருக்கு. அதே மாதிரி மாத்தூர்ல இருந்து சவேரியார்புரம் சாலை புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கு. இந்த சாலையில இருநூற்று அறுபத்தி நான்கு விபத்துகள் நடந்திருக்கு, தொன்னூற்றி ஐந்து உயிரிழப்புகள் நடந்திருக்கு அப்படின்றத பார்க்க முடியுது. அடுத்ததாக இருக்கிற நெடுஞ்சாலை வந்து சோதனை சாவடி, அதாவது செக் போஸ்ட்ல இருந்து ஆண்டிப்பட்டி கணவாய் மதுரை மாவட்டத்தில் இருக்கு. இந்த சாலையில இருநூற்று தொண்ணூற்றி ஏழு விபத்துகள் நடந்திருக்கு. அதுல நடந்த உயிரிழப்புகள்னு பார்த்தோம்னா எழுபத்தி ஏழாக இருக்கு. வாளையாறு நெடுஞ்சாலை கோவை மாவட்டத்தில் பொறுத்த வரைக்கும் முன்னூற்று முப்பத்தோரு விபத்துகள் நடந்திருக்கு. அதுல நாற்பத்தி ஒன்பது உயிரிழப்புகள் நேர்ந்திருக்கு அப்படின்றத சொல்ல முடியுது. அது மாதிரி இந்த ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்ட இந்த ஆறாயிரம் இடங்கள்ல இரண்டாயிரம் இடங்கள்ல உடனடியாக அந்த பிரச்சனைகள் என்னென்ன இருக்கோ அதெல்லாம் சரி செய்யறதுக்காக நூற்று முப்பது கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு என்று தமிழ்நாடு அரசால சொல்ல.